குழந்தைங்க ஏன் கை சூப்புறாங்க? கை சூப்புற குழந்தைங்க நிறைய பேர் இருப்பாங்க. முன்னாடி ரொம்ப அதிகமாக இருந்தது, இப்போ வந்து குறைவாக இருந்தது. முன்னாடி கை சூப்புறதுக்கு காரணம் வந்து நம்ம நினைக்கிறோம் வந்து தாய்ப்பால் குடிக்காத, அதாவது தாய்ப்பாலை வந்து திடீர்னால் நிறுத்தும் போது அந்த கோபத்தில் அவங்க கை சூப்புவாங்க. தாய்ப்பால் வந்து பெற்றோர்கள் வந்து 6 வருஷம் கொடுக்கணும். 6 வயசு வரைக்கும் தாய்ப்பால் குடிக்கணும். தாய்ப்பால் மட்டும்தான், பாலுங்கிறது தாய்ப்பாலாகத்தான் குடிக்க வேண்டும். வேறு மாட்டுப்பால்லாம் குடிக்கக்கூடாது. அப்போ தான் வந்து அந்த தாய்ப்பாலுக்கு ஒரு முக்கியத்துவம் வரும். இன்றைக்கி தாய்ப்பாலுக்கு முக்கியத்துவம் இல்லாமல் போன காரணமே இந்த மாட்டுப்பாலை குடிக்கிறதுனால தான். நீ கொடுக்கலன்னா என்ன, நான் மாட்டுப்பாலை கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்ட்டு அந்த தாய்ப்பாலை அவமதிக்கிற ஒரு செயல் தான் மாட்டுப்பால். தாய்ப்பாலுக்கு ஒரு மதிப்பு இருக்கணும். அது 6 வயசுக்குள்ளே குடிக்க வேண்டிய குழந்தைகள் குடிக்க வேண்டிய ஒரு உணவு. தாய்கிட்டேருந்து, பெத்த தாய்கிட்டேருந்து குடிக்க வேண்டிய ஒரு உணவு. அப்படி இருக்கும்போது குழந்தைங்க ஏன் தாய்ப்பால் கை சூப்புறாங்க அப்படின்னா, திடீர்னால ஒரு வருஷம் கொடுத்துட்டு அவங்க அந்த தாய்ப்பாலை நிறுத்தும்போது அந்த ஞாபகத்தில் அவங்க ஒரு கோபத்தில் கூட அந்த கை சூப்புவாங்க. கோபத்தில் கை சூப்புவாங்க. அது இந்த கால குழந்தைகள் வந்து கை சூப்புறதே நிறுத்தி நிறைய எங்கேயுமே பார்க்க முடியாது. ஆனால் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பிள்ளைகள் கை சூப்புவாங்க. 4 விரலை வச்சு சூப்புவாங்க, 2 விரலை வச்சு சூப்புவாங்க, பெருவிரலை வாயில் வச்சு சூப்பிகிட்டு இருப்பாங்க. இந்த சூப்புற வழக்கம் அந்த காலத்தில் நிறைய இருந்தது. இந்த காலத்தில் ஏன் குறைஞ்சிது? இந்த காலத்தில் பார்க்கவே முடியாது. கை சூப்புற குழந்தைகளை நீங்கள் எங்கேயுமே பெருசாக பார்க்க முடியாது. ஏன்னா அந்த காலத்தில் உணவு பஞ்சம் வேறு. வெறும் தாய்ப்பாலை நிறுத்தினா தாய்ப்பால் கொடுத்துருந்தா அந்த குழந்தைங்க கை சூப்ப மாட்டாங்க. அப்புறம் வந்து அந்த காலத்தில் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி உணவு பஞ்சம் ரொம்ப அதிகமாக இருந்தது. பெரியவங்களுக்கும் சரி சின்னவங்களுக்கும் சரி அந்த உணவுங்கிறது தாராளமாக கிடைக்கல. அதனால கூட அந்த ஏக்கத்தில் கூட அந்த குழந்தைகள் வந்து கை சூப்புறதுக்கு அது ஒரு காரணம். தாய்ப்பாலும் கிடைக்கல, உணவுகளும் தாய்ப்பாலை ஒரு வருஷத்துல நிறுத்திடுவாங்க. அந்த கோபத்தில் அவங்க கை சூப்புவாங்க. அதே நேரத்தில் வந்து உணவுகளும் குழந்தைகளுக்கும் உணவுக்கு பெருசாக நிறைய கிடைக்காது. இன்றைக்கி வந்து தாராளமாக இருக்குது, உணவு நிறைய கிடைக்கிது. அதனால தான் வந்து இன்றைக்கி கை சூப்புகிற வழக்கம் பெரும் குழந்தைகள்கிட்ட ஏன் இல்லைன்னா, இன்றைக்கி உணவு உங்களுக்கு தாராளமாக கிடைக்கிது. ஒரு குழந்தைகளுக்கான உணவுகள் வந்து நிறைய இருக்குது. அந்த அளவுக்கு பசி பஞ்சங்கிறது இன்றைக்கி இல்லை. அப்போ அன்னைக்கு அவங்க வந்து கை சூப்புனதுக்கு என்ன காரணம்? பசி, பஞ்சம், பட்டினி அதெல்லாம் நிறைய இருந்தது. வறுமை என்பது நிறைய இருந்தது. பெரியவர்களுக்கே நாங்களே சின்ன வயசில் வந்து சாப்பாடு சாயந்தர நேரத்தில் சாப்பாடு பொங்கி அதை சுட சுட அதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். அதுவும் கொஞ்சம் தான், இவ்வளோ தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி சோறு, நைட்டு மட்டும் அரிசி சோறு, அப்புறம் காலையிலலாம் காடி, சோளக்காடி, அந்த மாதிரி உணவு பஞ்சத்தில் மாட்டிகிட்டு இருந்தாங்க. அப்போ மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் பெரும்பாலான மக்கள் உணவு பஞ்சம், நிறைய சாப்பிட முடியாது. பழைய சாதம் அதுவே கம்மியாக தான் இருக்கும். அப்படி எப்போ போனாலும் வீட்டில் ஏதாவது சாப்பிட்றதுக்கு அப்படி எதுவுமே கிடையாது. காலையில், மதியம், இரவு, அவ்வளோதான். இடையில சாப்பிட்றதுக்கு யாராவது ஊர்லேருந்து வந்தால் மிச்சர் வாங்கிட்டு வருவாங்க.
இந்த மாதிரி ஒரு உணவு பஞ்சத்தில் மாட்டிக்கிட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் தான் குழந்தைகள் கை சூப்புகிற வழக்கமும் அங்கே நிறைய இருந்துச்சு. நம்ம நினைப்போம் பால்குடி ஞாபகத்தில் தான் அவங்க கை சூப்புறாங்கன்னு நினைப்போம். அப்படின்னா இன்றைக்கி கூட தான் 2 வயசு வரைக்கும் 2 மாதம் தான் பால் கொடுக்குறாங்க, 5 மாதம் தான் பால் கொடுக்குறாங்க. இன்றைக்கி ஏன் குழந்தைகள் கை சூப்புறதில்ல அப்படின்னா, இன்றைக்கி வந்து உணவு அதிகமாக இருக்குது. அன்னைக்கு வந்து உணவு பற்றாக்குறை. பெரியவங்களுக்கும் உணவு கிடையாது, சின்னவங்களுக்கும் யாருக்குமே உணவு ரொம்ப குறைவாக தான் இருந்தது, ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்தது. இன்றைக்கி நிறைய உணவுகள், குழந்தைகளுக்கான உணவு நிறைய இருக்குது. பிஸ்கட்டு, அப்படியா சாக்லேட்டு, அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய உணவுகள் இருக்குது. அப்புறம் வந்து இன்றைக்கி குழந்தைகளுக்கு என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்மளோட மொபைல், டிவி இதெல்லாம் கூட வந்திருக்கும். இது கூட அந்த குழந்தைகளுக்கு இந்த கை சூப்புகிற வழக்கம் இல்லாமல் போகிறதுக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் குறிப்பாக என்னென்னா உணவு உற்பத்தி இப்போ அதிகம், நிறைய உணவு வந்து இப்போ கிடைக்கிது. அதனால தான் வந்து அந்த அன்னைக்கு வந்து குழந்தைகளுக்கு கூட உணவு குறைவாக இருந்தது. பெரியவர்களுக்கு, குழந்தைகளுக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே உணவு ரொம்ப குறைவாக இருந்தது. அதனால தான் அந்த சாப்பாட்டு ஞாபகத்தில் தான் அந்த பிள்ளைகள் வந்து கை சூப்புனாங்க. அது மாதிரி அதுக்கு இன்னும் பால் குடியும் நிறுத்தினது அப்படின்னா இன்றைக்கி 6 மாதம் தான் பால் கொடுக்குறாங்க. அப்போ இன்றைக்கி உள்ள குழந்தைங்க ஏன் கை சூப்பலை? அப்போது அன்னைக்கு கை சூப்புனதுக்கு என்ன காரணம்? அந்த உணவு பற்றாக்குறை தான் காரணம். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி இப்போ நிறைய பசங்க கை சூப்புவாங்க, 30-35 வருஷத்துக்கு முன்னாடிலாம், என்னுடைய சின்ன வயசில். அது காரணம் உணவு பற்றாக்குறை தான் காரணம். அந்த காலத்தில் நிலவிய உணவு பற்றாக்குறை பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு. அப்போ வந்து உணவு பற்றாக்குறை காரணமாக பிள்ளை சின்ன பசங்க கூட வேறு எங்கேயாவது அடுத்த வீட்டில் உணவை எதிர்பார்க்குற மனநிலையெல்லாம் அப்போ கூட இருக்கும். எங்கேயாவது கல்யாண வீடு, ஏதாவது கோயில் சார்பாக ஏதாவது அன்னதானம் பண்ணுவாங்க, அதெல்லாம் எதிர்பார்க்க அதில் போய் சாப்பிட்ணுங்கிற ஆர்வம்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் அது வந்து கூச்சப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான். ஆனாலும் ஏன் அப்படியெல்லாம் வருது அப்படின்னா இந்த உணவு பற்றாக்குறை தான் காரணம். கை சூப்புவதற்கு குழந்தைகள் கை சூப்பியதற்கு என்ன காரணம்? அந்த காலத்தில் உணவு பற்றாக்குறை தான் காரணம். இந்த காலத்தில் கை சூப்பாததுக்கு என்ன காரணம்? உணவு நல்லா நிறைய கிடைக்குது.